ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விடுபட்டு ஒரு ஆத்மாவாக என்னை நான் அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து ஸ்வமானங்களையும் சிந்தனை செய்து என்னை நான் சக்திசாலியாக ஆக்கிக் கொள்கின்றேன். நான் ஈஸ்வரிய சேவையில் நிர்சங்கல்பத்தோடு செயல்படுகின்ற ஆத்மா. நான் நண்பர்கள், உற்றார், உறவினர்களுக்கும் கூட சேவை செய்கின்ற ஆத்மா. நான் அலௌகீக ஈஸ்வரிய கண்ணோட்டத்தில் சேவை செய்கின்ற ஆத்மா. நான் பற்றற்றவனாகி கடமையை பின்பற்றுகின்ற ஆத்மா. நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கு முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் பரமாத்மாவின் சேவைக்காக நிமித்தமாகியிருக்கின்ற ஆத்மா. நான் அனைவருக்கும் அலௌகீகமான ஈஸ்வரிய திருஷ்டியின் மூலம் சேவை செய்கின்ற ஆத்மா. நான் விகாரமற்று இருப்பதால் சேவை செய்து மற்றவர்களையும் தனக்கு சமமாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் விகாரங்களின் மீது முழுமையாக வெற்றி பெறுகின்ற ஆத்மா. நான் விகல்பங்களின் மீது முழுமையான வெற்றி பெறுகின்ற ஆத்மா.
நான் முழு உலகை சுத்தம் செய்வதற்காக நிமித்தமாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மத்தின் விளைவுகளைப் பற்றி பரமாத்மாவின் மூலமாக புரிந்து கொண்ட ஆத்மா. என் மீது நானே மிகவும் கவனம் வைக்கின்ற ஆத்மா. நான் இங்கே கணக்கு வழக்குகளை முடிப்பதற்காக வந்திருக்கின்ற ஆத்மா. நான் பரமாத்மாவின் வாரிசாக இருக்கின்ற ஆத்மா. நான் நிர்சங்கல்ப நிலையில் இருப்பதன் மூலம் மற்றவர்களுடைய விகர்மங்களையும் அழித்து விடுகின்ற ஆத்மா. நான் குப்தமான விதத்தில் தேவதையாக இருக்கின்ற ஆத்மா. நான் யோகயுக்தமாகி இருக்கின்ற ஆத்மா. நான் பரமாத்மாவிடம் என்னுடைய விகாரங்களை கொடுக்க வந்திருக்கின்ற ஆத்மா. நான் பரமாத்மாவிடம் சேவை பெற்றுக்கொண்டு தூய்மையற்றவரை தூய்மையாக்கக்கூடிய உறுதியான ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து குஷி அடைகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக புண்ணிய ஆத்மாக்களின் உலகத்திற்கு செல்கின்ற ஆத்மா. இறைவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவர், ஆனந்த சொரூபமானவர்.
நான் கடவுளின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் மகிழ்ச்சியான மாஸ்டர் பகவானாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் சந்நியாசம் செய்கின்ற ஆத்மா. நான் சகஜ யோகத்தின் மூலமாக விகாரங்கள் என்ற பாம்பை அடிமையாக்கி விடுகின்ற ஆத்மா. நான் விகாரங்கள் என்ற பாம்புகள் மீது வெற்றி அடைந்து அவற்றை எனது ஓய்வு படுக்கையாக ஆக்கிக் கொண்டிருப்பதால் எப்பொழுதும் விஷ்ணுவைப் போல மகிழ்ச்சியுடனும் கவலையற்றவராகவும் இருக்கின்ற ஆத்மா. நான் பாப்தாதாவிடம் உண்மையாக இருக்கின்ற ஆத்மா. நான் மிக மிக எச்சரிக்கையுடன் இருக்கின்ற ஆத்மா. மாணவனாகிய நான் ஆசிரியராகிய தந்தையை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. நான் படித்ததை பிறருக்கும் கற்றுத்தருகின்ற ஆத்மா. எப்போதும் நான் மகிழ்ச்சியான இறைவனின் குழந்தை என்ற நினைவில் அளவற்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் கர்மேந்திரியங்களை வென்றவனாக ஆவதால் இயற்கையை வென்றவனாக ஆகி கர்மாதீத் நிலை என்ற ஆசனத்தில் அமர்ந்து பின் உலக ராஜ்ய அதிகாரியாக ஆகிவிடுகின்ற ஆத்மா.
நான் விகாரங்கள் என்ற பாம்பை கூட படுக்கையாக ஆக்கிவிடக்கூடிய விஷ்ணுவிற்கு சமானமாக எப்பொழுதும் வெற்றியாளராக கவலையற்றவராக இருக்கின்ற ஆத்மா. நான் பாலகன் மற்றும் எஜமானன் என்ற தன்மையின் சமநிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் சம்பன்னம் மற்றும் கர்மாதீதாவதற்கான தீவிர ஆர்வத்துடன் செயல்படுகின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் சிந்தனை செய்து அதை நாள் முழுவதும் சமயத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.